தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரியளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கைகள் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பம். அமெரிக்க தீர்வை வரி கொள்கை குறித்து கலந்துரையாடல். ட்ரம்ப் 30% அறிவிப்பை அடுத்து ஜனாதிபதி தலைமையில் விசேட கலந்துரையாடல். நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கிச் சூட்டை நடத்த வழிகாட்டியவர் மலேசியாவில் கைது. நிறைவுக்கு வரும் இரண்டாம் கட்ட பணிகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து இரண்டாம் கட்ட அகழ்வின் போது மொத்தமாக 65 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவை அனைத்தும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மனித புதைகுழியின் முதலாவது குழியிலிருந்து 63 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் இரண்டாவது குழியிலிருந்து 2 எலும்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். இதேவேளை சிந்துபாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் திகதி மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க உத்தேசிக்கப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிட உள்ளதாகவும் சட்டத்தரணி VS Niranjan கூறியுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு கிடைக்கப்பெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளின் நிலக்கீழ் பதுங்கு குழியில் அகழ்வு. தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரியளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. 8ஆம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணி ஒன்றில் போருக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்திய நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 2 ஏக்கர் வரையிலான குறித்த காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் நிலக்கீழ் பதுங்கு குழியொன்று அமைக்கப்பட்டுள்ளது. போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் 20 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். அந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்ட பின்னர் நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த பகுதிக்கு கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுடன் நிலக்கீழ் பதுங்கு குழியும் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனை வெளியேற்றும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் மாலை சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் இன்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் வியாழக்கிழமை அகழ்வு பணி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. அமெரிக்க தீர்வை வரி கொள்கை குறித்து கலந்துரையாடல். அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டிருக்கும் புதிய தீர்வை வரி கொள்கை தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இலங்கை தூதுக்குழுவுக்கும் இடையில் இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் KA Vimalendra ராஜா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த கூலங்கமுவ ஆகியோரும் கலந்து கொண்டனர். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 30% சுங்க வரி விதிக்க தீர்மானித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ கடிதம் ஒன்று இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வெள்ளை மாளிகையால் அனுப்பப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஏப்ரல் 2ஆம் திகதி இலங்கை பொருட்களுக்கு 44% வரி விதிக்கப்படுவதாக அறிவித்த நிலையில் தற்போது அது 30% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வரிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதி முதல் அமுல்படுத்தப்படவுள்ளது. ஏற்கனவே காணப்படும் வரிகளுக்கு மேலதிகமாகவே இந்த வரி விதிப்பு அமையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கிச் சூட்டை நடத்த வழிகாட்டியவர் மலேசியாவில் கைது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை உட்பட பல்வேறு கொலைகளுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர் கெகல்பத்தர பத்மே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட கெகல்பத்தர பத்மே என்ற மனதினு பத்மஸ்ரீ பெரேரா மலேசிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கெகல்பத்திர பத்மேவின் வழிகாட்டலில் கணேமுல்ல சஞ்சீவ கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
விருந்தகத்தில் தங்கியிருந்தவர்கள் விபரம் அரச புலனாய்வு பிரிவில். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி கொழும்பில் உள்ள தர்ஜமுத்ரா விருந்தகத்தில் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்துவதற்கு முயற்சிக்கப்பட்டமைக்கு முதல் நாள் அந்த விருந்தகத்தில் தங்கியுள்ளவர்களின் பெயர் விவரங்கள் அரசு புலனாய்வு பிரிவினருக்கு வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அங்கு தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொள்ளும் நோக்குடன் சந்தேக நபர் அந்த விருந்தகத்தில் தங்கியிருந்துள்ளார். இந்த நிலையில் விருந்தகத்தினால் வழங்கப்பட்ட தகவல்களை கொண்டு புலனாய்வு அதிகாரிகள் செயற்பட்டிருந்தால் ஏப்ரல் 21 தாக்குதலை தவிர்த்திருக்க முடியும். இந்த விடயம் தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்தியா இலங்கைக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான நிதி நிவாரணத்தை வழங்கியுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் இலங்கை மத்திய வங்கி ஆகியவற்றுக்கிடையேயான சிறப்பு பரிமாற்ற ஏற்பாட்டின் கீழ் மீதமுள்ள நிலுவைத் தொகையை புதுப்பித்து இந்த 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி நிவாரணத்தை இந்தியா வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் மொத்த அதிகாரப்பூர்வ இருப்பு 6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்தியாவின் தற்போதைய உதவி முக்கியமானதாக கருதப்படுகிறது. பொருளாதார நெருக்கடி ஆரம்பத்திலிருந்து இலங்கைக்கு இந்தியா வழங்கும் மொத்த உதவி 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. இதில் 800 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான மானியங்கள் அடங்குகின்றன. கையூட்டல் பெற்ற காவல்துறை அதிகாரி கைது. ராகம மருத்துவமனை காவல் நிலையத்தில் கடமையாற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் வைத்திருந்த ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக அவரிடமிருந்து 2 லட்சம் ரூபாவை கையூட்டலாக பெற்ற குற்றச்சாட்டில் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பால்மாவின் விலை அதிகரிப்பு. இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாவால் அதிகரித்துள்ளது. இலங்கை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 400 கிராம் பால்மா பொதியொன்றின் புதிய விலை 1200 ரூபாவாகும். அனுரவுக்கு ரம் விடுத்த எச்சரிக்கை. அமெரிக்காவுக்கு எதிராக இலங்கை தமது வரியை அதிகரிப்பதற்கு தீர்மானித்தால் அதற்கு நிகராக தங்களின் 30% என்ற புதிய வரி அதிகரிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் சகல பொருட்களும் 30% புதிய வரியை அறிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நேற்று ட்ரம்ப் கடிதம் அனுப்பியுள்ளார். மேலும் அதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எதிர்கால உறவுகளை பொறுத்து கட்டணங்களை மேல்நோக்கி அல்லது கீழ்நோக்கி சரி செய்ய முடியும் என்பதை ட்ரம்ப் தமது கடிதத்தில் தெளிவுபடுத்தியுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.